சிவாலயங்களில் கொடிமரத்திற்கும் நந்திக்கும் இடையில் நந்தியின் பின்புறம் நின்று நந்தியம் பெருமாளின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசிக்க வேண்டும். இந்த நந்தியை அதிகார நந்தி என்பர். அதிகார நந்திக்கு அடுத்து ஒரு நந்தி காட்சி தரும். அது மால்விடை எனப்படும் விஷ்ணு நந்தி. திரிபுர சம்ஹார காலத்தில் திருமால் நந்தி வடிவம் எடுத்து சிவபெருமானை தாங்கினார் என்கிறது புராணம். கொடிமரம் இல்லாத கோவில்களில் சிவபெருமானை நோக்கி ஒரு நந்தி காட்சி தருவார். இவரை பிரகார நந்தி என்பார்கள். ஈசனுக்கு அருகில் நெருக்கமாக இருக்கும் நந்தி தர்ம நந்தி எனப்படுவார். இந்த நந்தியின் மூச்சுக்காற்று சுவாமியின் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். அதனால் நந்திக்கும் சுவாமிக்கும் இடையே செல்லக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. பழமையான சிவாலயங்களில் அதிகபட்சம் ஒன்பது நந்திகள் இருக்கும். நந்தியால், ஸ்ரீசைலம் ஆகிய திருத்தலங்களில் இந்த ஒன்பது நந்திகளை தரிசிக்கலாம்.